Hi, welcome back to Araftheen Anee YouTube channel. இன்றைக்கி வந்து சூப்பரான ஒரு bread halwa தான் செஞ்சு பார்க்க போகிறேன். உண்மையிலேயே இதுதான் வந்து நான் ஃபஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ண போகிறேன். வாங்க எப்படி இருக்குது அப்படிங்கிறத வீடியோ ஃபுல்லாக உள்ளுக்க போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட் டைம் வந்து bread halwa செஞ்சு பார்க்க போகிறேன். எனக்கு இது வந்து திடீர்னு எப்படி ஆசை வந்துச்சுன்னா, நான் வந்து நிறைய வீடியோவில் பார்த்துருக்கேன், bread halwa bread halwa அப்படின்னு சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஸோ எப்படி இருக்கும் அப்படின்னு நம்மளும் ஒருக்கா செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு அந்த ஒரு ஆசையில் தான் இதை வந்து நான் பண்ணி பார்க்க போகிறேன். பார்த்தீங்கன்னா இதுக்காகவே பானைலாம் வாங்கி பானையில் இருக்கிற அருவெல்லாம் வெட்டி எடுக்க சொல்லியிருந்தாங்க. வீடியோ ஒன்று பார்த்து தான் நான் இதை வந்து பண்ணுறேன். ஸோ அதே மாதிரி அதில் உள்ள மாதிரியே அருவை எல்லாமே வெட்டி எடுத்துக்கிட்டேன். வெட்டி எடுத்துக்கிட்டு நம்மளுக்கு எந்த அளவுக்கு பொரிக்கிறதுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நான் துண்டு துண்டாக வெட்டி எடுத்துக்கிட்டேன். யாராவது இதுக்கு மொதல் சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன். எனக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆனால் எனக்கிட்ட இருக்கிற பொருட்களை வச்சு தான் நான் இதை வந்து bread halwaவை வந்து செய்ய போகிறேன். நான் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்று சாப்பிடணும் அப்படின்னு ஆசை வந்துட்டால் கண்டிப்பாக வந்து எல்லாமே வாங்கி நான் பண்ணுவேன். அதுக்கு எங்கள் வீட்டில் எல்லாருமே பேசுவாங்க. ஏன்னா நினச்ச உடனே எல்லாம் செய்யணும் அப்படின்னு. நம்மளுக்கு ஆசைப்படுற நேரமே நம்ம அதங்களை செஞ்சு சாப்பிட்றணும். அதுக்கப்புறம் துண்டு துண்டாக வெட்டிட்டு அதுக்கப்புறமா பொ பொரித்து எடுக்கணும். அது வந்து நல்லா ப்ரௌன் கலர் வரும் வரைக்கும் அதை பொரித்து எடுத்துடணும். பொரிக்க போட்டிங்கன்னு பார்த்தீங்கன்னா டக்குன்னு வந்து அது பொறி பட்டுரும். அதனால பக்கத்துலேயே இருந்து மற்ற பக்கம் திருப்பி விட்டுட்டு பொரிஞ்சதுக்கு அப்புறமா எடுத்துருங்க. ஏன்னா அது அப்படியே நம்ம விட்டமாக இருந்தால் அப்படியே கருகிரும். அதனால தான் சொல்கிறேன். ஏன்னா எனக்கும் தெரியாமல் நான் போட்டுட்டு வெளியே போயிட்டு வாரேன், ஒரு இது அப்படியே கருகிட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணேன்னா அது பக்கத்துலேயே இருந்து அப்படியே எடுத்தேன். ஏன்னா ஃபஸ்ட் டைம் தானே செய்கிறதால நம்மளுக்கு எதுவுமே தெரியாது. செய்யும் போது தான் எல்லாமே விளங்கும். இந்த மாதிரி நம்ம பொரிச்சு எடுத்ததுக்கு அப்புறமா தான் அடுத்த வேலையை நம்ம செய்யணும். இதெல்லாம் பொரிச்சு எடுத்ததுக்கு அப்புறமா வந்து ஒரு சட்டியை வந்து அடுப்பில் வச்சுட்டு நம்ம எந்த கப்பில் நம்ம சீனி எடுக்கிறோமோ அதே கப்பில் தான் நம்ம ரெண்டு கப் தண்ணி எடுக்கணும். நான் வந்து பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாகவே சீனி எடுத்தேன். அந்த சீனிக்கு இந்த கப்பில் ரெண்டு அளவு வந்து நம்ம தண்ணியை விட்டு தண்ணி வந்து நல்லா கொதித்ததுக்கு அப்புறமா நாங்கள் பொரித்து வச்சுருக்க பானை வந்து அதோட சேர்க்கணும்.
இந்த மாதிரி கொதிச்சுட்டு வரும்போது நாங்கள் செஞ்சு வச்சுருக்க பானை வந்து அதோட சேர்த்து நல்லா கலந்து விட்டு எடுத்தாலே சூப்பராக வந்து Bread halwa வந்து ரெடி ஆயிரும். இது கூட பார்த்திங்கன்னா கஜு அந்த மாதிரி எல்லாமே சேர்க்கலாம். வீட்டில் இப்போதைக்கு அதெல்லாம் இருக்க இல்லை. ஸோ இருந்ததை வச்சு நம்ம Bread halwa செய்யலாம் அப்படின்னு சொல்லி இதெல்லாமே செஞ்சு எடுத்துட்டேன். ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறதால நல்லா வருமா வராதாங்கிற ஒரு யோசனையும் இருந்துச்சு. பரவாயில்ல, எந்த மாதிரி வந்தாலுமே நம்ம செஞ்சு சாப்பிடலாங்கிற முடிவையும் எடுத்துட்டேன். இன்னொன்று நினச்சேன், பிரெட் அல்வான்னு சொன்னால் நிறைய வேலை இருக்குமோ, எப்படி ஒரு பயத்திலேயே இருந்தேன், செய்ய இயலுமா சரியாக வருமா அப்படின்னு. கண்டிப்பாக வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருந்தாலே சூப்பராக அதை நம்ம வந்து இந்த பிரெட் அல்வாவை செஞ்சு எடுத்துடலாம். அவ்வளோ நேரமும் போகாது. நம்ம வீட்டுக்கு கொஞ்சமாக செய்கிறதா இருந்தால் செஞ்சு முடிச்சிடலாம். இந்த மாதிரி நல்லா பானை எல்லாமே வந்து அந்த பானியோட வந்து ஊறி நல்லா கலந்ததுக்கு அப்புறமா வந்து நம்ம இனி இறக்குனா சூப்பராக வந்து Bread halwa ரெடி ஆகிட்டு. இதில் ம நான் வந்து கஜு மட்டும்தான் அதெல்லாமே சேர்க்கையில், மற்றபடி சூப்பராக இருந்துச்சு Bread halwa. என் வீட்டில் எனக்கு அனிகாவுக்கு எல்லாருக்குமே பிடிச்சிருந்துச்சு. பட் என் ஹஸ்பண்டுக்கு மட்டும் பிடிக்க இல்லை, அது ஏன்னு எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு அனிகாவுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. யாராவது பிடிக்குமா பிடிக்காதா நல்லா இருக்குமா அப்படின்னு யோசிக்கிறவங்க மறக்காமல் ஒருக்கா சரி ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருக்குது. Bread halwa யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குமோ அவங்க மறக்காமல் ஒரு லைக் பண்ணிட்டு போங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை பார்க்குற உங்களுக்குமே பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக யாராவது பார்க்குறீங்களா இருந்தாலுமே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்னொரு புது வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் thank you.